TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விஜய் கார்த்திக். சோஷியல் மீடியா திறந்த உடனே ஒரு விஷயம் பல விதமா பேசப்படுது. அதாவது அவங்கவுங்க அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூல பேசிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதை பற்றி நான் இப்போ பேசிட்டு இருக்கேன், பேச போறேன் இந்த வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு. Yes, manimegalai vs priyanka. Priyanka போட்டது என்னமோ ஒரு வீடியோ தான் அவங்களோட சேனலில். அந்த ஒரு வீடியோ பேஸ் பண்ணி இப்போ சோஷியல் மீடியாவில் ஆயிரக்கணக்கான வீடியோ அப்படியே உலாவிட்டு இருக்குது. அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தரப்பு வீடியோ எப்படி இருக்கும்னா manimegalai சப்போர்ட் பண்ணுற மாதிரி. அது ஒரு தரப்புங்கிறது வந்து 90%. மித்த இருக்கக்கூடிய அந்த 10% வந்து உண்மையாகவே அவங்களுடைய பாயிண்ட்ஸ்லாம் வந்து நியாயமாக தான் பட்டுச்சு. லைக் ரெண்டு தரப்புல இருக்கக்கூடிய நியாயத்தையும் பேசியிருப்பாங்க. அண்ட் ஒரு சில சைடு பிரியங்கா பற்றியும் லைக் பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வீடியோஸுமே நம்ம பார்த்துருப்போம். ஆக்சுவலாக என்ன ஆச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இப்போ நானுமே ஸ்பாட்டில் கிடையாது. இப்போ நான் வந்து அந்த விஷயம் நடக்கும்போது ஸ்பாட்டில் இருந்தால் கூட இதுதான்ப்பா நடந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக நானும் ஸ்பாட்டில் இல்லை, இருந்தாலும் நம்ம அதை பற்றி என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் manimegalai அவங்களோட வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை நான் பார்க்கும்போது அவங்க சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு ஆங்கராக எனக்கு அந்த இடத்துல வந்து ஸ்பேஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நான் பேச வரும்போது பிரியங்கா என்னுடைய ஸ்பேஸ் எடுத்துட்டு பேசுறது, எனக்கு வந்து இப்படி தான் இருக்கணும்னு சொல்றது, ஒரு சீனியர் ஆங்கர் அப்படிங்கிறத வந்து அவங்க நிறைய இடத்துல காமிச்சுக்கிட்டாங்க. அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், அந்த டாமினன்ஸ் அப்படிங்கிறது அவங்க கிட்ட இருந்து இருந்துச்சு அப்படிங்கிற விஷயம் manimegalai சொல்லியிருப்பாங்க பிரியங்காவை பற்றி. அண்ட் பிரியங்கா அப்படிங்கிற ஒரு நேமையுமே அவங்க டைரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க சொன்னது வந்து ஆங்கராக இருந்த ஒருத்தங்க வந்து இப்போ வந்து வந்திருக்காங்க ஷோக்குள்ளங்கிறப்போ ஆப்வியஸ்லி நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் ஆங்கர்னு சொன்னாவே யாரு, பிரியங்கா தானே. அண்ட் அவங்க வந்து இப்படி சொன்ன மாதிரி அண்ட் சேனல்ல இருந்து என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் பிரியங்கா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அது எப்படி நீங்கள் ஷோலேயே அப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. அண்ட் manimegalai வந்து நான் சாரியெல்லாம் கேட்க மாட்டேன், எனக்கு அந்த நீங்கள் சொல்கிற அந்த பெரிய ஆங்கர், அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆங்கர் அப்படிங்கிற அவங்கள பார்த்து எனக்கு அப்படி ஒரு ஃபீல் வரல, ஒரு சீனியர் ஆங்கர் அப்படிங்கிற ஒரு ஃபீலு, அந்த ஒரு மரியாதைங்கிறது எனக்கு அவங்க மேலே வரல. அண்ட் அப்படி இருந்து தான் நான் என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுத்துட்டு தான் நான் அங்கே சர்வைவ் ஆகணும். அந்த பேரு, புகழ், காசு இதெல்லாம் வந்து என் செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுத்தாதான் எனக்கு கிடைக்கும் அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு பேர் புகழ் பணம் எனக்கு தேவையில்லை, I quit அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அவங்க வீடியோ முடிக்கும் போது இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, I wish her all the best. அவங்களுக்கு வந்து கண்டினியூஸாக ஷோஸ் கிடைக்கணும், அப்படி அவங்களுக்கு கண்டினியூஸாக அவங்க ஷோஸ் கிடைச்சி அவங்க பிஸியாக இருந்தால் மட்டும்தான் அவங்க மற்ற பீப்புளோடைய அந்த ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகாமல் இருப்பாங்க, அதுக்காகவாச்சும் அவங்க பிஸியாக இருக்கணும்னு சொல்லிட்டு சர்க்காஸ்டிக்காக ஒரு விஷயத்த சொல்லி அந்த வீடியோவை அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க manimegalai. அந்த வீடியோ ரிலீஸ் ஆன உடனே மற்ற சேனல்ஸ்லாம் வந்து கம்ப்ளீட்டாக manimegalai சைடில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பிரியங்கா வந்து இப்படி தான் எப்பவுமே ஒரு சீனியர் ஆங்கருங்கிறத காமிச்சிட்டே தான் இருக்காங்க, பிரியங்கா வந்ததுனால தான் வந்து நிறைய விஷயங்கள் மாறிச்சு. ஸோ பிரியங்கா இப்படி இருக்கக்கூடாது, பிரியங்கா எப்படி manimegalaiக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ணலாம், அவங்களோட ரோலை மட்டும் பார்க்க விடுங்க, மற்ற ஆங்கர்ஸ்க்கு வழி கொடுக்கணும், இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தால் எப்படி அடுத்த ஜென்ரேஷன் வருவாங்க, புது புது ஃபேஸஸ் வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் முக்கியமாக நிறைய இடங்கள்ல நான் பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, manimegalai பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்த மட்டும்தான் பேசுகிறாங்களே தவிர பிரியங்கா சைடு எதுவுமே பேசல. காரணம் என்னன்னா, பிரியங்கா சைட்லேருந்து இதுவரை எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனுமே வரல, எந்த ஒரு வீடியோவுமே பிரியங்கா தரப்புலேருந்து வரல. இன்கேஸ் இப்படி வச்சுக்கோமே, manimegalai வீடியோ ரிலீஸ் பண்ணல, அதுக்கு பதிலாக பிரியங்கா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஜஸ்ட் இப்போ யோசிச்சு பாருங்களேன், இப்போ என்ன ஆயிருக்கும்? manimegalai ஷோ விட்டு போனதுக்கு அப்புறமா manimegalai தரப்புலேருந்து ஒரு வீடியோ வராமல் பிரியங்கா தரப்புலேருந்து ஒரு வீடியோ வருது. ஒரு விஷயம் manimegalai வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுற மாதிரியும் manimegalai சைடில் ஒரு ஃபால்ட் இருக்கிற மாதிரியும் ஒரு வீடியோ வருது. அதுக்கேற்ற மாதிரி இன்சிடென்ட் அங்கே நடந்திருக்கு. ஏன்னா திவ்யா துரைசாமி அந்த எபிசோட விட்டு போகும்போது பிரியங்கா பற்றி எமோஷனலான விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, அதுக்கு பதிலாக பிரியங்காவும் சொல்லி வந்திருப்பாங்க. அந்த இடத்துல manimegalai இன்டரப்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சு. அந்த இன்சிடென்ட் நடந்த உடனே பிரியங்கா தரப்புலேருந்து ஒரு வீடியோ வந்திருக்கு. ஒரு ஆங்கரா, நான் ஒரு ஆங்கரா இருக்கனால அவங்க என்னை வந்து பேச விட மாட்டாங்க, அவங்க ஆங்கரா காமிச்சுக்க தான் விரும்புறாங்க, நான் அந்த இடத்துல வந்து என்னோட எமோஷன்ஸை ஷேர் பண்ண கூட அவங்க manimegalai அலோவ் பண்ண மாட்டாங்கங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்ல பிரியங்கா ஒரு வீடியோ பண்ணி விட்டுருந்தாங்கங்கிற பட்சத்தில் இப்போ மக்கள் எல்லாரும் எதை பற்றி பேசியிருப்பாங்கன்னு ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக எல்லாரும் பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருப்பாங்க. manimegalai வந்து எப்படி இப்படி பண்ணலாம், manimegalai வந்து ஆங்கராக இருந்துட்டு எப்படி பிரியங்கா வந்து பேச விடாமல் பண்ணலாம், எல்லாருக்கும் ஸ்பேஸ் கொடுக்கணுங்கிற மாதிரி அப்படியே மாறி இருக்கும். பிரியங்கா தான் லீடிங் ஆங்கரு, அப்படி இருந்தும் அவங்க வந்து இந்த விஷயத்தை வந்து இவ்வளோ கூலாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான். அதாவது பிரியங்கா தரப்புல சாஞ்சிருப்பாங்க மக்கள் எல்லாரும். அதுதான் நான் சொல்றேன். என்னன்னா, எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே நம்ம வந்து ரெண்டு தரப்புமே பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. manimegalai அவங்களோட சைடில் இருக்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க, எஸ் we respect. இனியொரு தரப்பு பிரியங்கா அவங்க தரப்புல இருக்கக்கூடிய விஷயங்களும் நான் சொல்லணும். அப்படிங்கிற பட்சத்தில் தான் எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிற நமக்கு தெரியும். அண்ட் விஜய் டிவியை சேர்ந்தவங்களே சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் போட்டிருக்காங்க அவங்களுடைய பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே. ஸோ இதை பார்க்கக்கூடிய ஒரு தேர்ட் பர்சன் சொல்கிறது நான், அண்ட் இதை பற்றி ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிறையா சோஷியல் மீடியா பீப்புள், நம்ம எல்லாருமே தேர்ட் பர்சன் தான். ஸோ நம்ம எல்லாரும் சொல்லக்கூடியது நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ தான். ஒரு தரப்பு ஒரு manimegalaiயோட வீடியோ பார்த்துட்டும் அவங்க சொல்கிற பாயிண்ட்டை ஜஸ்ட் எலாபரேட் பண்ணுறோம், அவ்வளோதான். அண்ட் சில இடங்கள்ல எல்லாம் வந்து பிரியங்காவை நாங்கள் வந்து ஆல்ரெடி பிக் பாஸ்லேயே பார்த்துட்டோம், பிக் பாஸ்லேயே அவங்க இப்படி தான் இருந்தாங்க, அபிஷேக்கோட ஜாயின் பண்ணிட்டு அவங்க எவ்வளோ தூரம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஒவ்வொரு டாஸ்க்லேயுமே வந்து அவங்க தான் தெரியணும், கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய அந்த 100 கேமராலையும் 100 கேமரா நம்ம தான் தெரியணுங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் அவங்க பண்ண ட்ரை பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறையா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஒன்ஸ் மேபி பிரியங்கா அவங்க தரப்பில் இருக்கக்கூடிய நியாயத்தை விளக்குறாங்க ஒரு இடத்துலங்கிற பட்சத்தில் அவங்க தரப்பில் என்ன நடந்துச்சு, எக்ஸாக்டான ஸ்பாட்டில் என்ன நடந்துச்சு, யாரு யாரை வந்து வளர விடாமல் தடுத்தாங்க, அந்த இடத்துல யாருக்கு ப்ராப்ளம் ஆக்சுவலி நடந்துச்சு. ஒரு தரப்புல வந்து manimegalaiக்கு வந்து ஓகே ஆங்கராக இருக்கணும், நம்ம ஆங்கராக இருக்குங்க பட்சத்தில் நம்ம தான் அதிகமாக பேசணும், நம்ம வாய்ஸ் அதிகமாக கேட்கணும் அப்படிங்கிறது எஸ் டிஃபால்ட்டாக ஒரு ஆங்கராக இருக்கவங்களுக்கு அந்த ஒரு தாட் இருக்க தான் செய்யும். ஏன்னா ஆங்கர் ஆகிறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். manimegalaiயெல்லாம் எவ்வளோ வருஷமாக நம்ம பார்த்துருந்துருவோம். 15 வருஷம் கரியர்னு அவங்களே வீடியோ சொல்லியிருப்பாங்க. 15 வருஷம் கரியரில் எவ்வளோ விஷயங்கள், எவ்வளவோ பாலிடிக்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் அவங்க வந்திருப்பாங்க. மீன்வேல் பிரியங்காவும் சொல்லக்கூடாது, சும்மா சொல்லக்கூடாது, அவங்களுமே விஜய் டிவியில் ஒரு தடம் ஒரு டிடி அப்படிங்கிற ஒரு ஃபேஸ் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அதுக்கப்புறமா யாருங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் வந்தப்போ அந்த கொஸ்டின் மார்க்கை ஃபில் பண்ண ஒரு ஆங்கர் கண்டிப்பாக பிரியங்கா தான். அதில் வந்து மாற்றமே கிடையாது. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலான ஒர்த்தில் தான் இருக்காங்க. இப்போ வந்து நான் தான் கஷ்டப்பட்டு வந்தேன்னா கிடையாது, ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. Yes, that's a point. So Priyanka தரப்புலேருந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான் நம்ம எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், பார்க்கலாம். ஸோ பிரியங்கா தரப்புலேருந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்ததுக்கப்புறம் நமக்கு எல்லாத்தையும் எக்ஸாக்டாக தெரிஞ்சிடும். எய்தர் பிரியங்கா சைட்லேருந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வரணும், இல்லை அப்படின்னா அந்த ப்ரொடக்ஷன் டீம் சைட்லேருந்து எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சு, யார் மேலே ஃபால்ட்டு, இல்லை எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சால் கூட வந்து நம்ம யார் மேலே ஃபால்ட் இருக்குது, எந்த தரப்பில் நியாயம் அதிகமாக இருக்குங்கிறத கூட நம்ம வந்து கொஞ்சம் ஜட்ஜ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி இவ்வளோ நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுறது, ஒரு குறிப்பிட்ட பர்சனை மட்டுமே டார்கெட் பண்ணி இவங்கனால தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கன்வே பண்ணுறதுங்கிறது சரியான விஷயம் கிடையாது. ஸோ நீங்கள் பிரியங்கா vs manimegalai இந்த இஷ்யூவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு வீடியோ நான் சந்திக்கிறேன். This is Tata signing off from Vijay Karthik. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.